ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க. எந்த இதுவும் வந்து தப்பான முடிவு பண்ணாதீங்க அப்படி சொல்லி நிறைய பேர் எனக்கு ஆறுதலான வார்த்தைகளை நிறையா சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு நான் வந்து சொல்கிறேன், யாருமே வந்து லைக்ஸ்க்காகவோ என்ன சொல்கிறது, அவங்களோட பிரச்சனைகளை வந்து நேரடியாக சொல்லணுங்கிறதுக்காக வந்து எதுவும் பேச மாட்டாங்க சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும். அதாவது இப்போ என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு வந்து பாதி இது தெரியும், என் லைஃபு இப்படி தான், நான் வந்து இங்கே உள்ள பொண்ணு தான், இங்கே தான் இருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறது நானே மென்ஷன் பண்ணி நானே சொல்லியிருக்கேன். சில விஷயங்கள், அதாவது ஒரு தேவையுள்ள விஷயங்களை மாத்திரம் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த ட்ரிங்கர்ஸ் லைஃபுக்கு வந்து நான் நிறைய விஷயங்களில் வந்து அவேர்னஸ் வீடியோவாக நான் நிறைய சொல்லியிருப்பேன். ஏன்னா அது என் லைஃப்பில் நான் பாதி இருந்து, பாதிங்கிறத விட முழுசாக நான் நிறையா ஃபேஸ் பண்ணுறதுனாலையும் அதில் எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும், எவ்வளவு கஷ்டம் இருக்கும், எவ்வளோ பெயின் இருக்குங்கிறத வந்து நான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கறனால நிறைய பேருக்கு நான் வந்து என்ன சொல்கிறது, ஸ்ட்ராங்காக இருங்க அப்படி சொல்லி நானும் சொல்லியிருக்கேன். ஆனால் எப்போதுமே வந்து ஒரு பொண்ணால் வந்து ஸ்ட்ராங்காக இருந்து ஃபேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அது முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு சில நேரங்களில் தான் அதை வந்து நம்மளால் பொறுத்து போக முடியும், தாங்கிக்கவும் முடியும். அப்படி தான் நானும் எல்லா நேரமும் நம்ம வந்து எல்லா கஷ்டத்தையும் நம்ம எவ்வளவோ தான் தாங்கி தாங்கி ஃபேஸ் பண்ணி போனாலும் ஒரு நேரத்தில் வந்து நம்மளே வந்து அதில் டவுன் ஆகி தப்பான முடிவு எடுக்கிறதுக்கும் நம்ம மைண்ட் செட்டு மாறுற அளவுக்கு நம்ம என்ன சொல்கிறது, நம்மளோட கஷ்டங்கள் வந்து நம்மளுக்கு அவ்வளோ வலியை கொடுக்கும். அந்த மாதிரி மைண்டு வந்து எல்லாருக்கும் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக எவ்வளவு பெயின் அனுபவிக்கிறாங்களோ அவங்களால மாத்திரம்தான் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு தோணும். ஆனால் அதையும் கடந்து வந்தாலும் இன்னும் அதிலே இருந்து நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்து அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளால் எவ்வளவு தான் தாங்கிக்கிட முடியும், இதுதான் வாழ்க்கையா, இன்னும் நம்ம கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணுமா இதை பார்த்து அப்படின்னு சொல்லி நம்மளால் என்ன சொல்கிறது, தப்பான இதெல்லாம் எடுக்க தோண ஆரம்பிச்சிரும். அப்படி தான் வந்து தவறான முடிவு வந்து நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஆனால் எனக்கும் நான் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நினைக்கும் போது கடவுள் வந்து எனக்கு வந்து நிறைய விஷயங்கள்ல ஹெல்ப் தான் பண்ணியிருக்காரு. நான் தோண்டு தோண்டு போய் அழுது கதறி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கடவுள் யாராவது ஒரு உருவத்தில் வந்து எனக்கு வந்து சொல்லுவாங்க, எதுக்கு நீ இப்படி ஸ்ட்ராங்கான பொண்ணாக இருந்துட்டு இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிற, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாத, இதுலேருந்து நீ மீண்டு வந்து நிறையா சாதிக்கிறதுக்கு வந்து இது பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். இந்த குடினால நிறைய அனுபவிச்சிருக்கேன்னு சொல்கிறேன். அப்போது அந்த மாதிரி கஷ்டத்துலலாம் இருந்து நான் அழுது அழுது என்னடா இது நம்ம வாழ்க்கை இவ்வளோ தான் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவு எடுக்கும் போது, இல்லை நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இரு, இதுலேயே இருந்து நீ வந்து இது பண்ணி மீண்டு வா அப்படின்னு சொல்லி எனக்கு ஏதாவது ஒரு இதில் விஷயத்தில் வந்து எனக்கு நிறையா வந்து ஆறுதலான வார்த்தைகள்லாம் எக்கச்சக்கம் வந்திருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறீங்க, பேசாடி டிவோர்ஸ் பண்ணிட்டு வெளியில் வாங்க, உங்கள் பொண்ணுக்காக பொறுத்து போங்க, அப்படி இல்லைன்னா எதுக்கு நம்ம உயிரோடு இருக்கணும், அப்படி இல்லைன்னா கொலை பண்ணிடுங்க, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், கொலை பண்ணுறது ஒன்றும் ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது. அந்த பாவத்தை சம்பாதிக்கணும்னு நம்மளுக்கு அவசியம் கிடையாது. அதே மாதிரி டிவோர்ஸ் பண்ணிட்டு போனாலும் ஒருத்தனோட வாழ்ந்து இன்னொரு கூட இன்னொரு வாழ்க்கையில் நம்ம போகும்போது அந்த வாழ்க்கையிலே நம்மளுக்கு என்ன பிரச்சனைங்க எல்லாமே இருக்க போகுது, அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கல்யாணங்கிறதே வந்து ஒரு பெரிய இதாகவே ஆகி போச்சுது இப்போலாம். வரதட்சணை கொடுமை அது இதுன்னு எவ்வளோ கொடுமைகளை தாண்டி பொண்ணுங்க வந்து எக்கச்சக்க ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி அதில் போயிட்டே தான் இருக்காங்க. அந்த மாதிரி அதுலேயும் நம்மளுக்கு ஒரு இது யோசிக்க தான் செய்வோம் நம்ம. இன்னொன்று பொறுத்து போங்க அப்படின்னா நான் பொறுத்து போகிறது வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்காக மாத்திரம்தான். அதையும் நான் நிறைய விஷயங்கள்ல யோசிப்பேன். ஏன்னா பாம்பே லைஃப்பில் வந்துட்டோம், நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியும், மீன்ஸ் பார்த்தாச்சு எல்லாத்தையும். பட் பொண்ணு வாழ்க்கை, பொம்பளை பிள்ளை அப்படி சொல்லியே பொறுத்து பொறுத்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி மூவ் ஆகி போயிட்டே இருக்குது. பட் மற்றபடி வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப கொடூரமான முடிவெல்லாம் என்னால் எடுக்க முடியாது. நான் அந்த அளவுக்கு கொடூரக்காரியும் கிடையாது. எப்போதுமே நான் வந்து எல்லாருக்கும் வந்து அதாவது என் முன்னாடி யாரும் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செஞ்சும் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருங்க அப்படி சொல்லி தான் நான் மோட்டிவேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் என்னோடய ஃபாலோவர்ஸ் என்ன பிடிச்சவங்க எனக்கு ஆறுதலான வார்த்தைங்களை சொல்லும் போது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, எனக்கு ஒரு தைரியத்தையும் கொடுக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, பிடிக்காதவங்க வந்து தயவுசெய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. நிறைய டைம் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு பிடிக்கலை வந்து இந்த மாதிரி லைக்ஸ்க்காக வந்து அழுறா, இதுக்காக பண்ணுறா, அப்படி பண்ணுறா, இப்படி காசு சம்பாதிக்கிறா, காசு சம்பாதிக்கிற நீ என்னத்தில் பார்த்த, என்ன காசு சம்பாதிச்சு நான் என்ன ஏதாவது நான் ஒரு ப்ரொமோஷன் வீடியோ பண்ணியிருக்கேனா, இல்லை நான் ஏதாவது ஒரு தேவையில்லாத விளம்பரத்தை சொல்லி நீங்கள் அதை வந்து இது பண்ணுங்கன்னு சொன்னா நான் எந்த விஷயமும் அப்படி பண்ணியிருக்க மாட்டேன். என்னோடய ஆன்லைன் பிஸ்னஸில் நான் சாடி வந்து சேல் போடுவேன். அது உங்களுக்கு இஷ்டம் இருந்தது பிடிக்குதுன்னா மாத்திரம்தான் நான் வாங்கன்னு அதையும் நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருப்பேன். அதனால் வார்த்தைங்களை வந்து சும்மா விடணும் பேசணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பேசாமல் தயவுசெய்து பிடிக்கல வீடியோ பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து என்னை ஃபாலோ பண்ணவும் வேண்டாம். என்னை என்னோடய வீடியோஸை வந்து வேண்டா வெறுப்பாக நீங்கள் கஷ்டப்பட்டு பார்க்க வேண்டாம், சரியா? அதனால் தயவுசெய்து ஒருத்தங்க வந்து மனசு கஷ்டப்பட்டு இருக்கிற நிலமையில கூட கொஞ்சம் வந்து அதிகமாக அவங்கள ஹர்ட் பண்ணுறதுக்காக தயவுசெய்து வராதிங்க, ஓகேவா? மனசார சொல்லி கேட்குறேன். ஒருத்தங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் அந்த ஃபீல்டோட போய் தயவுசெய்து யாருமே விளையாடாதீங்க. அவங்கள வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி கூட கொஞ்சம் பேசி அழ வைக்காதீங்க, ஓகேவா? ம்.